அருள் கடாட்சம் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. யாருக்காவது கிடைச்சிருக்கா? யாராவது இங்க வந்திருக்காங்களா? அப்ப நீங்கெல்லாம்
வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது காரில் எலி வராமல் இருக்கிற ப்ராடக்ட்டுங்க. எல்லா கார்லேயும் எலி பிரச்சனை நிறையா இருக்கும். இப்போ வர கார்லாம் சென்சார்ன்றதுனால ஒயர் கடிச்சிச்சுன்னா நிறைய சிக்கலாக இருக்கும். இது மூலிகையில் பண்ணுறதுங்க. நாகத்தாலி, ரணக்கல்லி, வசம்பு, பச்சை கற்பூரம்னு எல்லாமே மூலிகை. இது பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் ஒரு டேக் இருக்கும். இது போல் ஒரு 2 பீஸ் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கவரை கிழிச்சிட்டுங்க, இந்த கவரை கட் பண்ணி இந்த டேக்கை போட்டு பேனட்டை ஓப்பன் பண்ணி பேட்டரி கிட்ட ஒரு நிறைய ஒயர் தொங்கும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பீஸ் இங்கே டேக் பண்ணி தொங்க விட்டுருலாங்க. அப்போல இன்னொரு பீஸை எடுத்துங்க. இது போல் ஒரு குண்டூசியில் ஒரு 5-6 ஓட்டை போட்டு டிரைவர் சீட்டுக்கு அடியிலேயோ டிக்கிலேயோ வச்சுட்டிங்கன்னா இந்த ஏசி வாசனைக்கு காரை சுற்றி எலி சுத்தமாக ஒரு 5 மாதத்துக்கு கேரண்டியாக வராது. ஏசி போட்டு நம்ம வண்டி ஓட்டலாம். இது மூலிகைன்றதுனால பாதுகாப்பானது. இது நாகத்தாலி, வசம்பு, பச்சை கற்பூரம், ரணக்கல்லின்னு எல்லாமே மூலிகை. இது பாதுகாப்பானது. இதை நம்ம ப்ரீத் பண்ணலாங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த கீழே வர நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. உங்கள் அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் பே பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக 500 சார் ஒரு பேக்கெட்டு. இப்போ ஆஃபரில் வந்து 400 தரோம் உங்களுக்கு. ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 10 பேருக்கு ரெஃபர் பண்ணீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நன்றி.
காமாட்சி அம்மை திருவாசக தேவார முற்றோதல் பேரவை. நம்ம அடியார்கள் எல்லாருமே
தங்களை அன்புடன் அழைக்கிறோம். வருக வருக.
பேச்சு வரலைங்க.
அப்படியே கொடுத்துருக்கான். எப்பயும் நீங்க அப்படி அந்த பேர் ஒளி மாதிரி எப்பயுமே ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சிறப்புத்தன்மையோட இருக்கணும். எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒளி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த ஒளி தான் எம்பெருமான் சிவபெருமான், சரிங்களா? அதுலதான் நம்ம ஐயாவும் போய் ஜோதியில போய் கலந்தாருல. ஆமா, அந்த மாதிரி அதை ஞாபகம் வச்சுட்டு உங்க அமைப்புக்கு சரியான அதாவது கடவுள் வந்து நேரடியாக ஆசீர்வாதம் பண்ண மாதிரி தான் இந்த பேரொளி உங்க அமைப்புக்கு வந்தது. அதனால அது மாதிரி எப்பயும் உங்களுடைய குரலும் இந்த சமுதாயத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எம்பெருமான் சேவையை அந்த ஒளி மாதிரி எப்பயும் பிரகாசமா இருக்கிறதுக்கு எம்பெருமான் அருள் புரிவார் உங்களுக்கு. மகிழ்ச்சி.
திருவாசக பேரொளி.
நீ என்ன நாட்டி பேர் வழியா?
நானே சொல்றேன்.
நானே சுடர்.
ஞானம். அதாவது இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கணும். நமக்கு அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமா நம்ம இருக்கணும், சரிங்களா? அதுல நழுவக்கூடாது எந்த சூழ்நிலையும். அப்பதான் நமக்கு இது கொடுத்தது சால பொருத்தம். ஆமா,
டீச்சரு புலவர், டீச்சரு புலவர் வேற.
தெரியும் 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 எனக்கு. அதான் சொல்றேன், அதான் ஞானம். இவங்களுக்கு ஒளி ஏன் பேரொளி கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஏன் ஞானம் கொடுத்தாங்கன்னா அதுதான் நான் சொல்றேன்.
ஆனா
ஞான உதயம்.
ஞான உதயம்.
அந்த ஞானத்தை வந்து அவங்களோட வச்சுக்க கூடாது, அதுக்காக தான் இப்படி சொல்றது.
அவ்வளோதான்.
ஞானத்தை வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
நீ கொடுக்க மாட்டியாம்மா, எல்லாம் நீயே வச்சுக்கிறியம்மா.
கொடுக்குறாங்க, நீ உங்களுக்கு தெரியல. எனக்கு தெரியல, ஏன்னா நான் இப்பதானே வந்திருக்கிறேன். ஐயா உங்களோட பழக்கம் இப்பதானே வந்திருக்கிறேன். ஞான சேவையை வந்து இறைவனுக்கு வந்து இந்த சேவையை வந்து நீங்க தொடர்ந்து செய்யுங்க. நம்மளுடைய பல வினைகள் போகணும்னா இந்த முற்றோதல் தொடர்ந்து செய்யுங்க. இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற விதியை வந்து இதை நீங்க படிக்க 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 நம்ம முற்பிறவியில் செய்த வினைகள் யாவும் போகும். எல்லாருக்கும் ஒரு மனப்பம், அவங்கள மாதிரி நம்ம இல்லையே, இவங்கள மாதிரி நம்ம இல்லைங்கிறதே கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்காரு? தேவாரம் திருமுறைகளை நம்ம படிக்கிறதுக்கான அருள் கடாட்சம் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. யாருக்காவது கிடைச்சிருக்கா? யாராவது இங்க வந்திருக்காங்களா? அப்ப நீங்கெல்லாம் கடவுளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க. அதனால இதை வந்து சதா எப்பயுமே அவர் திருவடியை நினைச்சுக்கிட்டே எந்த செயலையும் செய்யுங்க. வீட்டுக்கு போனாலும் அதே செய்யுங்க, அதே நினைப்போட இருங்க. நமக்கு ஈஸியா முக்தி பேர் கிடைக்கும். இந்த பிறவியில நம்ம அடைஞ்சிடுறோம். அது மாதிரி நீங்க நடந்துக்கணும். இதையே எப்பயுமே அவருடைய திருவடியை நினைச்சுக்கிட்டே இருங்க. திருவடிக்காக பாடுங்க, திருவடிக்காக செய்க செய்யுங்க. எதை செய்தாலும் அவர் நினைவு இல்லாம எதுவும் செஞ்சிடாதீங்க. எது செய்தாலும் சரி, கணவனுக்கு ஒரு உபசாரம் பண்ணா கூட கடவுள் செய்ய சொன்னார் செய்யறேன். அவர் மேனிய வந்து பெருமானுடைய மேனியா நினைக்கணும். அதுதான் நம்ம பக்குவப்படுறதுக்கு அர்த்தம். ஏன்னா எல்லாருமே நம்ம வாழ்க்கை கடனெல்லாம் எல்லாம் முடிச்சிருப்போம். நம்ம இப்ப வந்து நம்மளுடைய எண்ணங்கள் செய்கைகள் அனைத்தும் இறைவன் சார்ந்து இருக்கணும். எம்பெருமானுடைய அவருடைய நினைப்பிலேயே இருக்கணும். இதுதான் நமக்கு. இப்ப யாராவது வயசு இளமையா இருக்கிறீங்களா? யாராவது வந்திருக்கீங்களா?
இதோ இருக்காங்களே.
அவங்களும் கடமை முடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட நெருங்கி முடிச்சிட்டீங்களா? படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மகிழ்ச்சி. இந்த வயசுல வந்து சேர்ந்ததுன்னா நீங்க அவங்கள காட்டிலும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க இந்த வயசுல வந்ததுக்கு. இன்னும் சிறப்பு என்னன்னா உங்க குழந்தையில கூட்டு வரணும். இதெல்லாம் தெரியணும். ஏன் படிக்கிறாங்க, ஏன் இதெல்லாம் செய்யறாங்கிறது அவங்களுக்கு கூட்டிட்டு வந்தா தான் தெரியும். வீட்டுல நீங்க தனியா சொன்னீங்கன்னா புரியாது. இந்த பக்தி, உண்மையான பக்தி வந்து இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு தெரியல.
பக்தினா என்னன்னு தெரியல. அது முழுமையான பக்தி இருந்ததுன்னா நம்ம நாட்டுக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் பக்தி வந்து அவசியம். பக்தி இல்லைன்னா எதுலையுமே நம்ம சிறக்கவே முடியாது, நம்மளுடைய வாழ்வை மேன்மை அடையாது. முதல் படியே அந்த பக்தி தான். இறைவனை அடையணும்னா முதல் படி பக்தி. பக்தியிலிருந்து தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த ஒன்று பக்தியை முடிச்சாச்சுன்னா அடுத்து ஆமாம் சரியை, சரியிலிருந்து கிரியை, கிரியையிலிருந்து யோகம், யோகத்திலிருந்து ஞானம். நம்ம ஏன்னா ஞானத்துல பிறவிலே வந்துட்டாங்க. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயம் இப்போ படிக்க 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 அடுத்த கட்டத்துக்கு இறைவனே கூட்டிகிட்டு போவார். நீங்கள் அதை பற்றி எதை பற்றியும் உங்கள் கவனம் பூரா அவர் திருவடி மட்டும்தான் நினைக்கணும். அதனால் எல்லாரும் அவங்க வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அதுனா இந்த ஞானத்தை வச்சிருக்கேன்னு ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு சொல்லி அவங்க புண்ணியம் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். யார் கொண்டு போவா? நீங்கள் தான் கொண்டு போகணும். வீட்டில் சும்மா சொல்லுங்க, இப்போ இருக்கிற பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க இயற்கை. ஆனால் இயற்கையில அவங்களுக்கு அறிவோட இருக்கிறாங்க, ஞானம் கிடையாது, அறிவு இருக்கு. அறிவு வந்து ஞானமா மாறணும்னா நீங்க இந்த மாதிரி பக்தி இயக்கம், கோவில் சேவை இதெல்லாம் சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருங்க. பசுமரத்து ஆணி போல பதிஞ்சிரும் அவங்களுக்கு. ஏன்னா அறிவியல் உலகம் வந்து இன்னைக்கு வெகுவா முன்னேறிட்டு இருக்கு. அவங்களுக்கு கையிலே எல்லாத்தையும் வச்சு பார்த்துருவாங்க. என்னதான் பார்த்தாலும் இது நேரடி அனுபவம். இந்த அனுபவம் அவங்களுக்கு பார்த்தா கிடைக்காது. பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா கேட்கலாம், பாடுனா நம்ம உள்ளத்துல இருக்க அன்பு அப்படி கண்ணீரா வரணும். அந்த பாட்டோட அருள், அந்த அருள் படிக்கிறதுலயே வரணும். அதுதான் அந்த உண்மை. இறைவன்கிட்ட நம்ம அன்பு செலுத்துறோம்னா அன்பு எல்லாம் செலுத்தலாம், எல்லாரும் அன்பு செலுத்தலாம் செலுத்தலாம் சொல்லலாம். எப்படி நீங்க படிக்கும் போது தெரியும், உள்ளுக்குள்ள போயிட்டீங்கன்னா ஒரு சில பேர் தாங்காது. அதுதான் இறைவன்கிட்ட நம்ம வச்சிருக்கிறது அன்பு. அன்பு எப்படி இழுத்துறீங்க. அதனால நீங்க வீட்டில் உள்ளவங்க குழந்தைகளுக்கு சொல்லி கூட்டிட்டு வர முயற்சி பண்ணுங்க. பெண்களால தான் முடியும். ஆண்கள் குறையா சொல்லலை நான். இயற்கையிலே அவங்களுக்கு அன்பு ஜாஸ்தி குழந்தைகள் மேல. ஏன்னா ஆண்களுக்கு வந்து கடமையும் என்ன சொல்லுவீங்க, தட்டி கேட்டு உரிமையை பயத்தோட இருப்பாங்க அவங்க. அம்மாட்ட அப்படி இல்லை, பயங்கலந்த அன்பு இருக்கும். எதுனாலும் தாயார்ட்ட. ஆமா. அதனால அவங்க நீங்க நினைச்சீங்கன்னா வருங்கால சந்ததிகளை நீங்க நல்ல முறையில் கொண்டு வந்தால் நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம சுற்றி ஊரும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். அதனால எல்லாரையும் நான் கேட்டுக்கிறது, வீட்டில் குழந்தைகள் கூட்டுவாங்க. ஒரு குழந்தை 5-6 குழந்தை வந்தால் அப்புறம் எல்லாரும் பழகிடுவாங்க, வர ஆரம்பிப்பாங்க. செய்யுங்க. நான் எல்லார்ட்டையும் சொல்றது குழந்தைகளுக்கு கொண்டு போங்க. இந்த ஆன்மீகத்தை வந்து குழந்தைகளுக்கு கொண்டு போங்க. உங்களுக்கெல்லாம் எந்த வயசுல இதில் செஞ்சீங்க நினைச்சு பாருங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆள் இருந்தாங்களா? அப்பெல்லாம் படிக்கிற காலத்துல இருந்தாங்களா?
நீங்க எந்த வயசுல வந்தீங்க? பார்த்தீங்களா? எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை, வந்திருப்பீங்க. எல்லாருமே வந்து சரியான வழிகாட்டுதல் இருந்தா நம்மளும் வந்திருப்போம். உங்களுடைய ஏக்கத்தை வந்து இப்ப குழந்தை கொண்டு வாங்க. அவங்க அந்த இந்த வயசு நினைக்கக்கூடாது. நம்ம ஐயா எல்லாரும் சொல்லுவாங்க, நல்ல வயசுல இது திடகாத்திரமா இருக்கு, 20 வயசுக்கு மேலேயே அமர்நாத் போங்க, கைலாஷ் போங்க, எங்க வேணாலும் போங்க. ஏன்னா அந்த வயசு தடுமாற்றத்தோட இல்லாம தடுமாறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டோம்னா அதுக்குள்ள போகவே முடியாது. இறைவன்கிட்ட நம்ம சரணடைஞ்சிட்டு அது வந்து திரும்பவே மாட்டோம். நம்ம எதுக்கு திரும்புறோம்? அதனால நம்ம எந்த செயலுமே நம்ம பிறப்புக்கே காரணம் வந்து எல்லாம் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். நம்ம பிறப்புக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். அது நற்செயலாக இருந்தாலும் சரி, தீய செயலாக இருந்தாலும் செயல்லே நல்ல தீயது நம்மளே வகுத்துக்கிட்டா தானே. நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணம், சொல், செயல் மூணு சரியான விதத்தில் நமக்கு அமைஞ்சதுன்னா நம்மளுடைய பாதை சரியான பாதை. ஆன்மீகத்துல இது மூணும் இறைவன் பாலே இருக்கணும். செய்யுங்க. அவங்க காசு இருக்கு, அவங்க அப்படி செய்யறாங்க இப்படி நினைக்கவே நினைக்காது. போகும்போது ஒரு குச்சி இருந்தால் ஓரமாக எடுத்து போட்டு போங்க. கடவுளுக்கு யாரும் தட்டி விழுந்துடக்கூடாதுன்னு எடுத்து போடுங்க. யாராவது தண்ணி கேட்டால் எடுத்து கொடுங்க. அதாவது ஒரு விஷயத்துல கடவுளுக்கு அபிஷேகம் பண்றாங்கன்னு வைங்க, எல்லாரும் அபிஷேகத்தை பார்க்க நின்றுட்டு இருப்பாங்க. இந்த அபிஷேகம் பண்றப்ப அந்த சுத்தம் பண்றாங்க பாருங்களா, அதுதான் முக்கியம். யாரும் அதுக்கு போக மாட்டாங்க. தண்ணி தேங்கும், அதை சுத்தப்படுத்தணும், அதெல்லாம் அந்த பாத்திரம்லாம் எடுத்து வைக்கணும். இது யாரு செய்வா? எல்லாம் அவரை பார்க்குறோம் பார்க்கணும்னு உட்காந்துருப்பீங்களுடைய அது கிடையாது. இதை செஞ்சு அவன் பார்த்துக்குவாங்க. கடவுளுடைய யாரா இருந்தாலும் சரி, கடவுள் வேலையை நம்ம எடுத்து செஞ்சோம்னா நம்மளை பத்தி கவலையே படப்படாது. நம்ம வேலையை அவன் பார்த்துக்குருவான். அதனால இறைவனுக்கு எல்லாரும் தொண்டு செய்யுங்க. இறைவன் நம்மளை பார்த்துக்குருவான். நீங்க கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. உண்மையான நீங்க அன்பு வச்சு இறைவன் நாட்டம் இருந்ததுன்னா நீங்க இறைவன்கிட்ட கேட்கவே வேணாம். உண்மை. அதுபோல இந்த திருவாசகம் முற்றோதலும் தேவாரம் முற்றோதலும் பண்ணுன்றவங்க நேரடியா கடவுளுடைய குழந்தை. அவர் பார்வை நம்மகிட்ட எப்பயும் இருக்கும். நீங்க எதுவும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் நம்ம கடமை. கடவுளுக்கு நம்ம செய்ய செய்ய அவன் தான் நம்மளை பார்ப்பான். 103 நாயன்மார்கள்லாம் எப்படி சிறந்து வழங்கினாங்க? அவங்க என்ன எடுத்துட்டு வேற எங்கேயுமா போனாங்க? கோயில் குளத்துக்கு அவங்க சுத்திட்டா இருந்தாங்க. நால்வர் தான் பாடிட்டு போனாங்க. மற்ற யாரும் 63 நாயன்மார்கள்ல பெரும்பாலும் அவங்க தனக்கு கடவுளுக்கு ஏதோ ஒரு சேவை எடுத்துக்கிட்டாங்க. அதை கடைசி வரைக்கும் நிறைவேற்றினாங்க. குழந்தைய அறுத்து கடவுள் கேட்டாரு, சமைச்சு கொடுத்தான். ஏதாவது இருந்ததா? கேட்டுட்டாரு சிவன் அடியார். ஏன்னா சிவன் அடியார்ல தான் ஏதாவது ஒரு ரூபத்தை நம்ம பக்கத்திலே தான் நிற்பான், நமக்கே தெரியாது. ஆனா அதை பார்க்கக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்தோம். அடியார்ட்ட தான் சிவபெருமான் இருக்கிறார். அதனால நம்மெல்லாம் அடியார் ஒரு மக்கள், அவருக்கு பிடித்த மாதிரி நம்ம நடக்கணும். அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எல்லாரும் ருத்ராட்சம் போட்டவங்க எல்லாம் நம்ம அடியார் நினைக்கவே கூடாது.
நம்மளாம் அடியாருன்னு நினைச்சிடாதீங்க. அந்த அளவுக்கு நம்ம பாதையை வகுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதனால தயவு செய்து எல்லாரும் இதை சிறப்பாக செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இது வந்து எந்த சூழ்நிலையிலும் வர முடியாத சூழ்நிலையில கூட வீட்டில் உட்காந்து திருவாசகம் படிங்க. திருவாசகம் படிக்க படிக்க நம்மளுடைய வினைகள் கண்டிப்பா போகும். அதுக்காக தான் பெருமான் அவர் அழகா அவருக்கு யாருக்கும் இல்லாத ஒரு பாக்கியம் மாணிக்கவாச ஐயாவுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா இவருடைய நினைப்பு என்னன்னா எனக்கு குரு அமையணுங்கிறதா என்ன. ஆனா எம்பெருமான் என்ன செஞ்சாரு? சிஷ்யனை தேடி வந்தார். அவர் தான் தீட்சை கொடுத்தாரு. அதனால அவர் விருப்பப்பட்டு வந்தாரு. அவர் விருப்பப்பட்டு இவர் வாயிலிருந்து கேட்டு எழுதுனதுதான் இது. அதனால எது யாருக்குமே இல்லாத சிறப்பு மாணிக்கவாச ஐயாவுக்கு உண்டு. அது என்ன, அவர் பொருள் கேட்டப்ப கூட என்ன சொன்னாரு? எல்லாமே அவன் தான். இப்ப நம்ம அவரை போய் அடையணும்னா ஒண்ணுதான். படிக்க முடியலன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு சோபரானத்தையா படிச்சுட்டே இருங்க. படிக்க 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 அது நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறத கேட்டுட்டு எல்லாரும் நல்லபடியா இருங்க. எம்பெருமான் வேளவார்கள் இருக்கிற அந்த ஏகாம்பரனோட அருளும், அம்மை காமாட்சியோட அருளும், ஈஸ்வரனுடைய அருளும் உங்களுக்கு எல்லாருக்கும் உரித்தாக என்று கேட்டுக்கிறேன். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
தீபா சார், இந்த சிவன் வந்து வருஷத்துக்கு ஒரு அடி வளர்றாருங்க.
அப்படியா?
இவர் வளர்ந்துக்கினே தான் போறாரு.
ஒரு அடி இல்லைம்மா, ஒரு வளர்றாரு.
இன்ச்சு வளர்றாரு.
அது அந்த அளவுக்கு கூட நம்ம அளவுக்கு கூடாது. அவன் அவன் எவ்வளோ வர்றதெல்லாம் வளரட்டும்.
அது இப்பதான் ஏற்றி விட்டாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அது
சுயம்புது என்ன
ஆ ஆம்பியார் என்ன பாருங்க.
பார்த்தேன். இந்த வடுகள்லாம் நிறைய இருக்கு. ஏதோ காரணம் இருக்கும். அது முழு வரலாறு இருக்குதா? இல்லை இல்லை தெரியும், யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்.
ஏழு இப்போ பதிக்கணும்.
கேளு, விசாரிங்க.
எந்தெந்த பதிக்கம் போட்டா நல்லா
இல்லை, அங்கே போர்டு போட்டுருக்காரு. ஆ, சாமியோட வரலாறு தானே போட்டுருக்காரு.
பார்வதி கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அரிமலை சிரத்தின் மேலா சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. பல்வேறு பணிகளுக்கு இடையிலே கூட நம்ம சன்னிதானம் அவர்கள் இங்கே எழுந்தருளி அருள்மிகு காமாட்சி அம்மை முற்றோதல் பேரவையினுடைய இந்த ஆண்டினுடைய 100வது முற்றோதல் நிகழ்விலே பங்கு பெற்று அடியார் பெருமக்களுக்கெல்லாம் ஆசி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய அமைப்பின் சார்பிலே நம்முடைய மனமார்ந்த நன்றி அவருடைய திருவடிகளிலே காணிக்கையாக்குகின்றோம். அவர்கள் மேலும் மேலும் நமக்கெல்லாம் இந்த நம்முடைய முற்றோதல் அமைப்புக்கு அவர்கள் என்றென்றும் உறுதுணையாக இருந்து நம்ம எல்லாம் ஊக்குவித்து அவர் அருளாசி பாருங்கள், எவ்வளோ அழகாக சொன்னார் பாருங்கள்.
இந்த வரேன்.
அதெல்லாம் நம்ம பின்பற்றமானு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதான் நம்ம செய்ய வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாமெல்லாம் நம்முடைய தகுதியை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே பணிந்து உங்களை எல்லாம் திருப்பாதம் பணிந்து வேண்டுகின்றேன். திருச்சிற்றம்பலம். அவர்களுக்கு அவருடைய திருவடிகளுக்கு மனமொழி மெய்களாலே நாம் அனைவரும் நம்முடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்குகின்றோம், மகிழ்கின்றோம். மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம்.